கேட்குறீங்களா, இல்லை நான் என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா?
ஆமா, நீங்க உங்க விருப்பத்தை சொல்லுங்க சார்.
என் விருப்பம் தான் செய்துன்னுக்கிறேன்.
ஆ சரி, ஓகே. அதான் நீங்க ம்
என் விருப்பம்தான் ஒரு பத்து பேருக்கு சோறு போட்டேன், அப்புறம் ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டேன், இன்றைக்கி ரெண்டாயிரம் பேருக்கு போட்டுனுக்கிறேன்.
ம் ம்
இது என்னுடைய விருப்பம்.
ம் ம்
ஆனால் இன்னமும் இந்த ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு கூட நான் முன்ன என் விருப்பம் நிறைவேற்றான்னா இல்லை.
ம் ம்
ஏன்னா இந்த ரெண்டாயிரம் பேருக்கு தான் என்னால் போட முடியுமா, இதுக்கு மேலே போட முடியாதா அப்படின்ற ஆசை இருந்துக்கினே இருக்குது.
ம் ம் ம்
அதுதான் என்னுடைய விருப்பம்.
ம்
இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒற்றுமையோடவும் அன்போடவும் வாழணுன்றது தான் என் விருப்பம்.
ம்
ஒருத்தரை ஒருத்தர் அகம்பாவம் உடைச்சி உன்னை விட நான் உயர்ந்தவன், என்னை விட நீ உயர்ந்தவன் அப்படின்னு பேசக்கூடாது.
ம்
நம்மளை விட நம்ம இன்னைக்கு பத்து ரூபாய் வசதியில் நம்ம வாழலாம், நாளைக்கு நம்மளை விட இன்னொருத்தவன் பத்து ரூபாய் வசதியாக வாழ்வான்.
ம்
அப்போ இங்கே ஏழை பணக்காரன்றதே இல்லை, பணக்காரன் ஏழை ஆயிடுறான், ஏழை பணக்காரனா மாறிடுறான்.
ம்
ஆனால் நிரந்தரமாக இங்கே யார் வாழ்வும் இல்லை.
ம்
இந்த நிரந்தரமான வாழ்வு எதிரானா தெய்வீகம் மட்டும்தான்.
ம்
அந்த தெய்வீகம் வந்து கற்பனையாக இருக்கக்கூடாது. கற்பனையில் கடவுளை தேடக்கூடாது, நிஜத்தில் தேடணும்.
ம் ம்
அப்போ நிஜத்தில் எங்கே தேடுறது? கோயில் கோயிலாக தேடினா கிடைக்குமா? சர்ச்சை சர்ச்சையாக தேடினா கிடைக்குமா? மசூதி மசூதியாக தேடினா கிடைக்குமானா கிடைக்காது.
கிடைக்காது.
உனக்குள்ளவே தேடணும்.
ம்
ஏன்னா நீ இல்லைன்னா கடவுள் இல்லை.
ம்
அப்போ உனக்குள்ளதான் கடவுள் இருக்கிறான்.
ம்
அதை தேடுறதுக்கு ஒரு பொறுமை வேணும்.
ம்
அந்த பொறுமை இருந்தாலும் போராது, அந்த அது அனுபவம் வேணும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி வேணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு குரு தேவைப்படுறாரு.
ம் ம்
அந்த குரு சொல்கிறபடி அந்த மாணவன் சீரான வழியில் போனான்னா கண்டிப்பாக ஒரு நாள் அடைவான்.
ம்
இந்த பிறவியில் அடையலனாலும் அடுத்த பிறவியில் அடைஞ்சிடுவான்.
அடுத்த பிறவில அது சொல்றேன்.
அதுக்காக நம்மளுடைய முன் முயற்சிகளை செய்துக்கினே இருக்கணும்.
ம்
அதை செய்யறது தான் அந்த தெய்வீக வழிபாடு.
ம்
அர்ச்சனை, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, சர்ச்சில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, மசூதியில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுறீங்க. ஆனால் இத்தனை இடத்துக்கும் போகிறதுக்கு காரணமாக இருக்கிற உங்கள் உயிருக்கு என்னைக்காவது அர்ச்சனை பண்ணீங்களா?
இல்லை, பண்ணதில்லை.
பண்ணலை, பண்ண தெரியல.
தெரியல.
ஆனால் அதை அந்த அர்ச்சனையை பண்ணுறது தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன்.
ம்
ஏன்னா அந்த இந்த உயிருன்னு ஒன்று உடல்ல இல்லைன்னு சொன்னால் சர்ச்சுக்கும் போக மாட்டேன், சிவன் கோயிலுக்கும் போக மாட்டேன், பெருமா கோயிலுக்கும் போக மாட்டேன், மசூதிக்கும் போக முடியாது.
ஆமாம் ஆமாம்.
மண்ணுக்கு தான் போகணும். அந்த மண்ணுக்கு போகிறதுக்குள்ள இந்த உயிரை பதப்படுத்திக்கணும், இந்த உயிரில் நினைவை உண்டாக்கிக்கணும்.
ம்
இறைவன் ஒருவன் தான் உலகத்துல. அந்த ஒருவனுக்கு ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
அவன் தனித்து ஏங்குறான், தனித்து ஏக்கறான்.
ம்
அவன் ஏக்கறான், நம்ம ஏங்குறோம்.
ம்
இந்த உண்மையை நம்ம உணர்ந்தோம்னா தெய்வத்தையும் உணரலாம்.
ம்
இல்லை இது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், இது ஒரு கடவுள், எது கடவுள்? கடவுள்ன்றதே நீ தான் சொல்லிங்கிற. நீ இல்லைன்னா கடவுள்ன்றதே ஒண்ணு கிடையாது.
ம்
எந்த மிருகம் வந்து இது கடவுள்னு சொல்ல போகுது?
எதுவும் இல்லை.
மனுஷன் தானே சொல்ல போறான்.
ஆமாம்
அப்ப மனுஷனுக்குள்ள தானே கடவுள் இருக்கிறான். மனுஷனுக்குள்ள இருக்கிற கடவுள் தான் சர்ச்சை கட்டி அதுல போய் வழிபடுது.
ஆமாம்
மனுஷனுக்குள்ள இருக்கிற கடவுள் தான் மசூதியை கட்டி அது வழிபடுது.
ஆமாம்.
மனுஷனுக்குள்ள இருக்கிற கடவுள் தான் சிவன் கோயிலை கட்டி அதுவே வழிபட்டுங்குது. அதனால தான் சொன்னான், அவன் அருளாலே அவன் தாழ் தொழுதுன்னான்.
ம்
அவனுடைய அருளால் தான் நான் கட்டினேன், ஆனா அவனையே வணங்கிக்கினுக்கிறேன்.
ம்
அப்போ இந்த உண்மைகளை நம்ம உணர்ந்தால்தான் தெய்வத்தை உணர முடியும். தெய்வத்தை வந்து பார்க்கறத விட உணர்றது தான் முக்கியம்.
ம்.
ஆனா அந்த உணர்வு இல்லாம வெளியே தேடணும்னா உண்மை தெரியாம போயிடுவோம்.
ம்.
உனக்குள்ள தேடும் போது உண்மைகள் தெரிஞ்சிடும்.
ம்.
உனக்குள்ள தேடும்போது மனம் திடப்படும்.
ம்.
உனக்குள்ள தேடும்போது கவலையிலிருந்து வெளியே வருவேன்.
ம்.
உனக்குள்ள தேடும்போது உன் மனம் கேள்வி கேட்டு அறிவு பதில் சொல்லும். இது அத்தனையும் உனக்குள்ளவே நடக்கும்.
ம். இருக்குது.
இந்த அத்தனையும் நடக்கிறதுக்கு தான் இந்த பாதை பயணம் வேணும்ன்றது.
பயணம்.
ஆனா அந்த பயணத்தை சீராக கடைபிடிக்கணும்.
ம்.
இது ஏதோ உபதேசம் வாங்குறதால வந்துடாது.
நாலு
உபதேசம் நான் கொடுக்கறதாலையும் வந்துடாது. கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீ அதை செய்யலைன்னா பயன் தராது.
ரைட்.
அப்போ சொல்லி கொடுக்கறத குரு சொன்னார், இதான் வழி, இந்த வழியில நான் சீரா முடிவா போவேன், போய் அடைவேன் அதை என்ற வைராக்கியத்தோட பண்ணுங்க.
வைராக்கியத்தோடு.
ஆன்மீகத்துக்கு வைராக்கியம் அவசியம். வைராக்கியம் இல்லாம ஆன்மீகமே கிடையாது.
கிடையாது.
அப்ப ஆன்மீகத்துல வைராக்கியத்தோட போனீங்கன்னா தான் உங்க ஆன்மாவை நீங்க அறிய கத்துங்க. முதல்ல நீங்க யாருன்னு தேடுங்க, அப்புறம் இறைவன் யாருன்னு தெரியும். உங்களையே தெரியாத இறைவனை தெரிஞ்சுக்க முடியாது. அதனால முதல்ல உங்களை தேடுங்க, அப்புறம் இறைவனை தேடுங்க.
ம்.
இதை தான் இந்த வழியை தான் நம்ம சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அந்த வழியில போறவங்களுக்கு பல பலன்கள் உண்டு, மனதிடம் உண்டு, வைராக்கியத்தோட வாழறாங்க. இது எல்லாமே இதுல நடக்கும்.
ம்.
சொல்லுங்க.
இதுல என்ன ஒண்ணு எனக்கு என்னென்ன நிகழ்ந்ததுனாக்கா, நான் வந்து முத மூணு உபதேசம் வாங்கினேன் பிப்ரவரி பதினாறுல சாமி.
சரி
அப்போ வந்து நான் வந்து ஒன்று தான் செய்ய முடிஞ்சுது.
சரி
அப்போ அங்கே வந்து ஆறாத அலை அங்கே இது பிரான்ஸில் கொரோனால அதிகமான பேர் பாதிக்கப்பட்டாங்க.
சரி
இருந்தால் கூட நிறைய பேர் வந்து ஊசி போட்டு சேஃப். நானும் வந்து இப்போ மூணு ஊசி போட்டவன் தான்.
சரி
அதில் வந்து பாதிக்கப்பட்டவன் நானும் ஒருத்தன் வச்சுக்கலாம்.
சரி
அப்போ ஒன்று நல்லா செய்ய தோக்கினேன். ஒன்று செய்யும் போதே வந்து எனக்கு தெளிவு கிடைச்சிடுது வச்சுக்கலாம்.
சரி,
அப்போ ரெண்டாவது வந்து நான் செய்யும் போது வந்து அந்த கொரோனால நான் தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு நாள் நான் படுத்திருந்தேன் வச்சுக்கலாம். அதை ரிகவர் ஆக மூணு ஊசி போட்டு கூட தான் வச்சுக்கலாம். ரொம்ப சேஃபாக இருந்தேன். ஏன்னா நான் பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறனால பிரான்ஸில். இந்த ஒன்றரை மாதம் போச்சு. அப்போ ரெண்டாவது உபதேசம் உபதேசம் பண்ணும்போது அது சரியான முறையில் பண்ணுறோமா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நடுக்கம் வந்தது வச்சுக்கலாம். அப்போ நான் நிறுத்திட்டேன்.
சந்தேகம்.
நான் உடனே ஒன்று மட்டும் நான் கண்டினியூ பண்ணிட்டு வரேன் வச்சுக்கலாம்.
சரி
அந்த பயணத்தில் நான் போகும்போது என்ன கிடைச்சதுன்னா எனக்கு அந்த ரெண்டாவது உபதேசம் செய்யணும்னு அது வரல. அது இவங்க சொன்ன யூடியூப்லயும் இப்போ யூடியூப் கூட நான் பார்க்கறதில்ல. இவங்கள தான் நினைக்கிறேன், இவங்கள தான் கும்பிட்றேன். அப்போ இது வந்து இந்த உண்மையாக நடந்தது வச்சுக்கலாம். அதுல என்ன நான் பெற்றேனாக்கா தை மனதைரியம். எது வேணாலும் நீங்க ஃபேஸ் பண்ணலாம். இது கடவுள் வழிபாடை நீங்க பண்ணுங்க. அது நான் கோயிலெல்லாம் போறதில்ல. ஒரு சொன்னதுலேருந்து சாமி சொன்னதுலேருந்து எனக்குள்ள ஒரு தைரியம் வந்தனால பயத்தை வெளிப்படுத்தணும் வச்சுக்கலாம். பிறப்பு இறப்பு இருக்குது. பிறப்பு பிறந்துட்டோம், வாழ போறோம், எப்படி வேணாலும் அதை வாழ்ந்துட்டு போவோம் வச்சுக்கலாம். அது இறப்பு இருக்கும்போது வந்து என்ன ஆகுதுனாக்கா பய, அது வந்து நம்மளுக்கு பயத்தை கொடுக்குது. அது ஐயோ நாளைக்கு இறந்துருவோமோ போயிடுவோமோ சொல்லிட்டு இந்த பயத்தை வந்து அது எடுத்துடுச்சு சுத்தமாவே. இப்போ வந்து இறப்புன்னு சொன்னாலே எனக்கு பயமே கிடையாது வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் அது வந்துட்டு போட்டோம். என்னோட கடமை நான் என்ன செய்யணும்னாக்கா நாலு பேருக்கு நல்லது செய்யணும். அது காலைல எழுந்திருந்து சாயந்தரம் படுக்கிற வரைக்கும் நான் வந்து நாலஞ்சு மணி நேரம் தான் தூங்குறது வச்சுக்கலாங்க. என்னோட வேலை அப்படி. அந்த நாலு அஞ்சு மணி நேரம் தூக்கம் எனக்கு போதும் இன்னியோட நிலைமையில வச்சுக்கலாம். இந்த பயணம் வந்து இவங்க நினைப்பிலே தான் போயிட்டு இருக்கு தவிர இதுல நம்ம பயணம் பண்ணாதான் நம்ம பரிசுத்தமா ஆகும் வச்சுக்கலாம். அது தானாவே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க அதை பூண்டாலே இதுதான் செய்யணும் இதுதான் போகணும்னு கிடையாது வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து என்னோட அனுபவம். அந்த வெள்ளைக்கார நாட்டுல போன போய் நம்ம போய் இருக்கும்போது அங்க எவ்வளோலாம் மன மன உடைச்சல் கொடுக்குறாங்க. நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. போயிட்டோம், நம்ம போய் அங்க செட்டில் ஆயிட்டோம். செட்டில் ஆயிட்ட பிறகு நம்ம எப்படி அதை மீண்டு வரணும் பார்க்கும்போது இந்த பயணத்துல போகும்போது வந்து நம்ம நல்லது சொல்லணும் அங்க கேட்கறாங்க வெள்ளைக்காரங்க. அப்ப நம்ம மனம் என்ன பண்ணுதுனாக்கா கொஞ்சம் அடங்கி ஆத்மையோட கலக்கும்போது இவங்க உபதேசம்லாம் எனக்கு வந்து ஒரு நல்லதை கொடுத்தது வச்சுக்கலாம். இது ஒன்னு என்னோட அனுபவம். நீங்க இப்படிதான் செய்யணும் இல்லை, இதுல நீங்க உள்ள வரும்போது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதை நீங்க செய்யுங்க. ஆத்மா வணக்கம் சார்.
இதில் மெயினாக இந்த உடலை நம்பி வாழறவங்களுக்கெல்லாம் நான் செத்துடுவேன் செத்துடுவேன்னு உடனே இவன் என்ன நினச்சிக்கிறான்னா, நான் இனிமேல் இருக்க மாட்டேனே, என்னுடைய சொத்து போயிடுமே, என்ன என்னுடைய சொந்தங்கள் போயிடுமே, என்னுடைய மனைவி போயிடுமே, என்னுடைய பிள்ளைகளை போயிடுமே அப்படின்னு இவன் நினைக்கிறான்.
ஆமா, அவ அதிகம் பேராசை. ஆமா ஆமா ஆமா
ஆனால் இந்த பாதையில் வந்து பயணம் பண்ணி இதில் அனுபவம் கிடைக்கும்போது இவனுக்கு என்ன முடிவு கிடைக்குது?
ம்
நான் சாகலை. ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், நான் அருமையான சட்டை ஒன்று எடுத்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச அழகான சட்டை அது. அந்த சட்டையை தான் நான் எல்லா ஃபங்க்ஷன்லையும் யூஸ் பண்ணுவேன்.
ஆமா ஆமா
ஆனால் அவ்வளோ ஆசை வச்சிருந்த சட்டை கிழிஞ்சு போய் சுக்கு சுக்குலாக போச்சுன்னா அதை போட்டுக்கின்னு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவேன்னா போக மாட்டேன், வேறு சட்டை எடுப்பேன்.
முடியாது. ஆமா
அப்போ அன்னைக்கு தேவையானதுக்கு அதுக்கேற்ற சட்டையை எடுத்து அதை போட்டு அது மேலே ஆசையை வைப்பேன்.
ஆமா
மனித உடலாகப்பட்டது ஒரு சட்டை மாதிரி.
ம்
அது ஒவ்வொரு முறையும் அந்த உடல் என்ற சட்டையை கட்டி போடும்.
ஆமா
ஆனால் ஆன்மா புது சட்டையை எடுத்து போட்டுக்கினே இருக்கும்.
ஆமா
அப்போ இந்த பாதையில போறவனுக்கு தான் அது புரியும், நான் சாகலை, என் உடல் தான் மாறுது, என்னோட மரணம் வந்து எனக்கு வரல, என் உடலுக்கு தான் வந்தது.
ஆமா உண்மை.
அப்ப என் உடல் மாறுபடுறதை தவிர நான் மாறுபடல, நான் நானா தான் இருக்கிறேன் அப்படின்றது அந்த தெளிவு இதுல கிடைக்குது.
ஆமா ஆமா
கிடைக்கும் போது அந்த மரண பயம் போயிடுது உனக்கு.
ஆமா உண்மை.
தன்னறியாமையே தனக்கே தெரியாம அந்த மரண பயம் போயிடுது. ஏன்னா நான் சாகலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா
அப்ப எனக்கு அந்த மரண பயம் இல்லை, நான் செத்து போறேன்னா தானே பயம்.
ஆமா
அப்போ அந்த சாகரன்றது இல்லாம போகும்போது எனக்கு மரண பயம் இல்லாம போயிடுச்சு.
போயிடுச்சு.
அந்த தெளிவு இந்த பாதையில, இந்த பயணத்துல, இந்த கலையில மட்டும்தான் அறிய முடியும். வேற எந்த வழிபாட்டிலையும் அறிய முடியாது.
ஆமா
அதனாலதான் இவ்வளவு சிரமப்பட்டு இதை சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை பயன்படுத்திக்கிறவங்களை பொறுத்து. இன்னைக்கு இந்த உள்நாட்டில் வந்து இவ்வளோ ஒரு லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்துக்கிறேன்.
ஆமா
ஆனால் இந்த ஒரு லட்சம் பேர் உபதேசம் வாங்கி பல பேர் சில அனுபவங்களை எடுத்து சில தைரியமாக ஆகி பல பெண்களும் ஆயிருக்கிறாங்க, ஆண்களும் ஆயிருக்கிறாங்க.
ஆமா
ஆனால் நிறைய பேர் அதை சீராக செய்ய முடியாமல் அவன் திருப்பி பழைய நிலையிலேயே தடுமாற்றத்திலே வாழறாங்க.
இதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, செய்யவும் முடியாது. அவங்களுக்கு வழியை காட்டியிருக்கிறோம்.
உண்மை.
அந்த வழியில அவங்க பயணம் பண்ணி அதை அடையணும்.
அடையணும்.
அதுக்கு அவங்க காரணங்கள் சொல்லக்கூடாது. எனக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, வீட்டில் கஷ்டம், நான் வேலைக்கு போகணும் அப்படின்னுட்டு காரணம் சொல்ல ஆரம்பிச்சுட்டால் அவங்களால பாடம் பண்ண முடியலன்னு அர்த்தம்.
முடியல.
அப்ப பாடம் பண்ண முடியாதவங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்காது.
உண்மை.
அனுபவம் கிடைக்காத போது அவங்களுக்கு அந்த தைரியம் வராது. இப்படி போனோம். ஆனா இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெறி புடிச்சு செய்யறாங்க அந்த பாடத்தை. மூணு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னே தான் போய் மலேசியாவில் உபதேசம் கொடுத்தோம். அங்கேருந்து வர ரிசல்ட்டுங்க அவ்வளோ அருமையாக இருக்குது. காரணம் என்னன்னா முழுமையாக நம்புறாங்க அவங்க. இது குரு சொன்னார், இது சரி, இதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் இங்கே பெருவாரி என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் சொல்லுவார், அவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு விட்டுடுறாங்க.
விட்டுடும்.
அப்படி விட்டுறவங்களுக்கு தயவு செய்து உபதேசங்களே வாங்காதீங்க.
உண்மை.
அதை வாங்கி வீணாக்காதீங்க. ஏன்னா இது தெய்வ உபதேசம். இதை வீணாக்க முடியல, உங்களால் செய்ய முடியலன்னா உபதேசங்கள் வாங்காதீங்க. என்கிட்ட ஒரு பையன் கேட்குறான் சேலத்துலேருந்து, இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போயிருக்கிறான். வீட்டில் போய் முதல் நாள் கதவு மூடி இருக்கிறான், ரெண்டாவது நாள் கதவு மூடிக்கிறான், பொண்டாட்டி கட்டை எடுத்துக்கினுக்குது. கதவு மூ அங்கே போய் நீ தனித்து கதவு மூடுறவனுக்கு என்னையாண்டா கட்டிக்கின்னு வந்த, என்ன எங்கள் அம்மா வீட்டில் விட்றா அப்படின்னு. அவன் மூணாவது நாளே எனக்கு ஃபோன் பண்ணுறான், சாமி நான் வீட்டுக்கு வந்தோடனே பொண்டாட்டி கட்டத்துக்கு நிற்குது சாமி, நான் எதை செய்யணும்னா. தெய்வத்தை விட்டுடு, தெய்வம் ஏன்டா என்ன கும்பிடலன்னு கேட்காது.
கேட்காது.
ஆனால் பொண்டாட்டி ஏன்டா என்ன பார்க்கலன்னு உன்னை கட்டையால பொழந்துடுவா.
அது உண்மை.
அதனால அவ சொல் பேச்சு கேட்டுன்னு போயிடு, நீ கடவுளை ஒரு விட்டுடுப்பா அப்படின்னு. இந்த மாதிரி பயம் உள்ளவங்க தயவு செய்து வந்து உபதேசம் வாங்கக்கூடாது.
உண்மை.
அதை வாங்கி வீணாக்க கூடாது. வீணாக்கினீன்னா உன் குடும்பமே அதில் கெட ஆரம்பிக்கும். இந்த பாடம் யாரும் வாங்கக்கூடாது. வாங்கிட்டு செய்ய சரியா செய்யாம பாதியில விட்டீங்கன்னா கெடுதல் உங்களுக்கு எப்படி வருதுன்னே தெரியாம வரும். அதனால தான் சொன்னேன், இது புலிவால் புடிச்ச கதை இது அப்படின்றது. அதனால முடியறவங்க மட்டும் உபதேசம் வாங்குங்க, முடியாதவங்க தயவு செய்து வாங்காதீங்க. அதை சீரான முறையில் பயன்படுத்திங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது இருக்கும், உங்களுக்கு மன தைரியத்தையும் கொடுக்கும், தெளிவும் கொடுக்கும். எல்லா கேள்விகளுக்கும் ஒரு மனுஷனுங்கிட்ட ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வி ஒருத்தங்கிட்ட கேட்பான், பதில் தெரியாது. இன்னொருத்தங்கிட்ட கேட்பான், பதில் தெரியாது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல பதில் இருக்கும்.
அது இருக்கும்.
பதில் இல்லாத ஒரு கேள்வி எழறதே கிடையாது, கேள்வி இல்லாத ஒரு பதில் உருவாகிறதே கிடையாது.
கிடையாது.
அப்போ எங்க அதுக்கு பதில் கிடைக்குதோ அவன் அங்க நின்று போயிடுறான். அந்த மாதிரி இந்த கேள்விகளை நீங்க வெளியே கேட்காமையே உங்களுக்குள்ளவே கேள்வி கேட்டு உங்க அறிவே உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது கேள்வின்றதே இல்லாம போயிடும். அப்போ அந்த கேள்வி இல்லாத போது நீங்க தெளிவடைஞ்சிடுவீங்க. இதுதான் உண்மை, இதுதான் பயணம், இதுதான் நம்ம செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்ற தெளிவு உங்களுக்குள்ளவே வந்துடும். அடுத்தவன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது.
அதுக்கு இந்த பாடம் ரொம்ப அவசியம். அதை சீரான முறையில் செய்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க.
அடுத்தது என்ன, என்ன இதில் இது வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த பாடம் செய்யும்போது நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது காலை மாலை இரவு இது மூணு தடவை நான் வந்து ஒதுக்கி வச்சிருவேன். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் தான் பண்ணுவேன், அதிகமாக பண்ண பண்ண வச்சேன், ஏன்னா டைம் இருக்காது. இது கம்பல்சரியாக நான் பண்ணிட்டு வந்தேன். இதில் என்ன இன்னும் அதில் இன்வால்வ் ஆகும்போது அதிகமாக போகும்போதுனாக்கா குடும்பத்தில் விட்டு பிரிஞ்சு வர மாதிரி ஒரு இது வச்சிடலாம். ஏன்னா அவங்க மேலே அந்த பாசம் வந்து இல்லாமல் இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தள்ளி விடுது வச்சுக்கலாம். அது தள்ளி விடும்போது அதை நான் கஷ்டப்படுத்தலை, அவங்களும் என்ன கஷ்டப்பட கஷ்டப்படுறாங்க போகிற நான் கேட்கல. ஆனால் இருந்தால் கூட வந்து டிஸ்டன்ஸ் கீப் என்ன எனக்கும் என் மனைவிக்கும் டிஸ்டன்ஸ் வந்தது, எனக்கு என் பிள்ளைங்களுக்கு இருந்தது. எனக்கு இந்த உறவு முறைகளை வந்து தள்ளி போயிட்டே போகுது வச்சுக்கலாம். இப்போ என்னன்னாக்கா எல்லாமே எனக்கு இப்போ நீங்களும் ஒன்று தான், அவங்களும் ஒன்று தான் வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற கட்டத்துக்கு வச்சுக்கலாம்.
இது இயற்கை. நான் ஆசிரமத்தில் சீடருங்க கூட இருக்கிறேன். எங்கள் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு மெட்ராஸில்.
ஆமாம்
எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்ட்டு. இப்போ மற்ற சாதாரண சராசரி மனிதனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? ஐயோயோ என் பிள்ளைக்கு ஆசிரம் ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, ஆசிரமெல்லாம் மூடுங்க, நான் போனோங்க அப்படின்னு கிளம்பிடுவோம்.
ஆமாம்
நான் சொன்னேன், ஒன்றும் பயப்படாதீங்க, அதுக்கு என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போங்க, நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு நான் இங்கே இருந்துட்டேன்.
ஆமாம் வந்துட்டீங்க
இந்த மனதைரியம் எதில் வந்ததுன்னா இந்த கலையில தான் வந்தது.
காலையில். இது ஒன்று.
கிளாஸ் நடந்துக்கினே இருக்குது. ஹெச்வி அண்டே ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு டேஞ்சராக இருக்குது, ரிலேஷன் பொண்ணு.
ஆ
எனக்கு போன் மேலே போன் பறக்குது, வந்து பாரு வந்து பாரு அப்படின்ட்டு. நான் போக முடியல, ஏன்னா எனக்கு கிளாஸு தான் முக்கியம், அதை விட்டுட்டு நான் எழுந்து பாதியில் போக முடியாது.
போக முடியாது.
ஆனால் நான் கிளாஸ் முடிச்சுட்டு போகும்போது அது இறந்து போச்சு.
ஆ
இதை எல்லாமே அது இறக்க போகுது, நான் போய் இந்த போச்சுக்கு இருக்க போகுது ஒன்றும் கிடையாது.
கிடையாது,
நடக்க போகிற இயற்கையை யாராலையும் தடுக்க முடியாது.
தடுத்து நிறுத்த முடியாது.
ஆனால் இந்த உறவுகள்ன்றது எப்படி வருதுன்னா, இந்த பாசம் பற்று இந்த ரெண்டுத்தையும் ஒரு குடும்பத்து மனைவி மேலே பயன்படுத்துறது, பிள்ளைங்க மேலே பயன்படுத்தும் போது அதுலேருந்து வெளியே வர முடியல.
ம் முடியல.
அப்போ இந்த பாசம் பற்று அறணும் அப்படின்னா நீ உனக்குள்ளவே உன்னை தேடும் போது நீ வே நான் வேற அவங்க வேற, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்கிறேன், நான் நானாக இருக்கிறேன் அப்படின்ற தெளிவு வரும்.
ம் உண்மை. நான் செஞ்சிட்டேன்.
அந்த தெளிவு வரும்போது அவங்கள விட்டு விலகிற மாதிரி தெரியும். ஆனால் விலக மாட்டேன், விலகிற மாதிரி தெரியும்.
ஆமாம், விலகு இருக்குது, உண்மை.
அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆ இருக்குது இருக்குது.
இதனால தான் இந்த ஆன்மீகத்தில் சீராக போக முடியாத காரணம், மனைவி போனால் கணவனால் பொறுத்துக்க முடியல, கணவன் போனால் மனைவியால் பொறுத்துக்க முடியல. இதனால இது கெட்டு போகுது. இதை யாரும் மனைவியை விட்டுட்டு ஓடி போகிறதோ மனைவி விட்டுட்டு இது காட்டுக்கு போகிறதோ அதெல்லாம் முடியாத காரியம்.
கிடையாது கிடையாது.
ஆதியில் சும்மானா பயமுறுத்தி வச்சுட்டாங்க. அந்த பயத்தை இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கணும் மனுஷன் தெரிஞ்சுன்னுக்கிறான்.
உண்மை,
எதை ஒன்னாலும் விடுவான், மனைவியை மட்டும் விட மாட்டான். அப்பா அம்மாவை கூட கொன்று போடுவான், ஆனால் பொண்டாட்டியை கொல்ல மாட்டான்.
இது உண்மை.
அப்படிப்பட்ட உலகம் இது. அதனால அவன் எங்க ஓட போறான்? எங்க இருந்தாலும் சுத்தி சுத்தி அங்கதான் இருக்க போறான். இந்த பயம் தேவையற்றது. அந்த